அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம் அனைவரையும் மைன்பி சேனலுக்கு வரவேற்கிறேன் பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இரண்டாம் பாகம் பகுதி பத்து துறைமுகத்தில் அந்திரவு குந்தவை சரியாக தூங்கவில்லை சோழராஜகுமாரனுடைய சோகமும் கம்பீரமும் பொருந்திய முகம் அவள் மனக்கண்ணின் முன்னால் இடைவிடாமல் தோன்றி அவளுக்கு தூக்கம் வராமல் செய்தது நள்ளிரவுக்கு பிறகு சற்று கண்ணை இருந்த போது என்னவெல்லாமோ பயங்கரமான கனவுகள் தோன்றியதால் அவள் அடிக்கடி திடுக்கென்று கண் விழிக்க வேண்டியதாயிற்று சோழராஜகுமாரனுடைய கழுத்து வரையில் பூமியில் புதைந்திருக்கிறது அவனை நோக்கி ஒரு மத யானை அதிவேகமாக ஓடி வருகிறது அடுத்த நிமிஷம் ஐயோ யானையின் கால்கள் தூணையொத்த கால்கள் ராஜகுமாரனுடைய தலையை இடறிவிட போகின்றன குந்தவி பதைப்பதைப்புடன் வந்து யானை வரும் வழியில் நிற்கிறாள் யானை தன் துதிக்கையால் அவளை லாவகமாக தூக்கி தன் முதுகின் மேல் வைத்துக்கொண்டு மேலும் ஓடுகிறது பயங்கரத்துடன் பூமியில் புதைந்து நிற்கும் முகத்தை பார்க்கிறாள் அந்த அந்த சமயத்திலும் முகத்தில் அலட்சியமும் அவமதிப்பும் கலந்த புன்னகை குடிக்கொண்டிருப்பதை காண்கிறாள் ஐயோ என்று கதறிக்கொண்டு கண்பிடிக்கிறாள் கண்டதெல்லாம் காணவென்று தெரிகிறது ஆனாலும் அவள் உடம்பு வெகு நேரம் நடுங்கிக் கொண்டிருக்கிறது மற்ற நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் கண் வருகிறது அரை தூக்கத்தில் மீண்டும் பயங்கரமான கனவு கழுமரங்கள் வரிசையாக நற்றிக்கின்றன சோழ ராஜகுமாரனை கழுவேற்றுவதற்காக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் குந்தவி அவ்விடத்துக்கு ஓடோடியும் வருகிறாள் துர்க்கை அம்மனை மனதில் தியானித்துக் கொண்டு அந்த கழுமரங்கள் பற்றி எரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள் அவையெல்லாம் தீப்பற்றி எறிகின்றன குந்தவி அளவில்லாத மகிழ்ச்சியுடன் ராஜகுமாரன் என்ற இடத்தை நோக்குகிறாள் அந்தோ அவனைச் சுற்றிலும் பன்னிரண்டு பல்லவ வீரர்கள் நின்று பன்னிரண்டு ஈட்டிகளை அவன் மீது செலுத்த இருக்கிறார்கள் அடுத்த கணத்தில் ஈட்டிகள் அந்த அரசலங்குமாரனுடைய மிருதுவான தேகத்தில் பாயப்போகின்றன குந்தவி ஐயோ என்று கதறிக்கொண்டு கீழே விழுகிறாள் கண் விழித்து பார்த்தால் மஞ்சத்திலிருந்து கீழே விழுந்திருப்பதாக தெரிகிறது இதன் பிறகு குந்தவி தூங்குவதற்கு பிரயத்தனம் செய்யவில்லை யானையின் காலில் வைத்து இடறுதல் கழுவீற்றுதல் முதலிய கொடூரமான தண்டனைகள் எல்லாம் தன் தகப்பனார் தர்மராஜ்யத்தில் இல்லை என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு தைரியமானாள் ஒருவாறு இரவு கழிந்து பொழுது விடிந்தது சக்கரவர்த்தி சபைக்கு புறப்படும் நேரமும் வந்தது அவரிடம் மறுபடியும் சோழராஜகுமாரனை பற்றி பேச வேண்டும் என்று குந்தவி துடித்துடித்தாள் ஆனால் சக்கரவர்த்தியை பரிவாரங்கள் சூழ்ந்திருந்தபடியால் அது சாத்தியமாகவில்லை அவர் விடை கொண்டு கொஞ்ச தூரம் சென்று விட்டார் ஏதாவது சொல்லாவிட்டால் குந்தவிக்கு நெஞ்சி வெடித்துவிடும் போல் இருந்தது அப்பா நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் என்றால் நரசிம்மவர்மர் அவளை திரும்பி பார்த்து எதை சொல்லுகிறாய் குந்தவி ஓஹோ அந்த ராஜகுமாரனை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று சொன்னாயே அதுதானே ஞாபகம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு பின்னர் திரும்பி பார்க்காமலேயே சென்றுவிட்டார் குந்தவிக்கு சொல்ல முடியாத ஆத்திரமும் துக்கமும் பொங்கிக் கொண்டு வந்தன விரைந்து பள்ளி அறைக்கு சென்று மஞ்சத்தில் குப்புறப்படுத்திக் கொண்டு கொஞ்ச நேரம் விம்மி விம்மி எழுதி கொண்டிருந்தார் அண்ணால் தானே சோழராஜகுமாரன் கடும் தண்டனை அடைய போகிறான் என்ற எண்ணம் அவள் மனத்தில் வேரூன்றி விட்டது இது அவனுக்கு தெரியும் போது எவ்வளவு தூரம் தன்னை வெறுப்பான் என்ற எண்ணம் அவளை பெரும் வேதனைக்கு உள்ளாக்கியது நான் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும் என்று அவள் பதை பதைத்தாள் சற்று நேரத்திற்கெல்லாம் அரண்மனை அதிகாரியை அழைத்து வரச் செய்து உதயவர்முறை என்று சக்கரவர்த்தியின் சபையில் சோழராஜகுமாரனுடைய விசாரணை முடிந்ததும் அதன் விவரத்தை உடனே எனக்கு வந்து தெரியப்படுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் ஒரு கண நேரம் கூட இதில் தாமதம் கூடாது என்றால் அரண்மனை அதிகாரி அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சபைக்கு ஆலையும் அனுப்பி வைத்தார் குந்தவி அன்று வழக்கமான காரியங்கள் ஒன்றுமே செய்யவில்லை நந்தவனம் சென்று மலர் எடுக்கவில்லை ஆலயங்களுக்கு செல்லவில்லை பல்லை கடித்திக்கொண்டு ராஜசபையிலிருந்து எப்போது ஆள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் கடைசியாக அந்த ஆளும் வந்து சேர்ந்தான் விசாரணையையும் முடிவையும் பற்றி விவரமாக கூறினான் சக்கரவர்த்தி ரொம்பவும் கருணை காட்டினாராம் இப்போதாவது பல்லை சாம்ராஜ்யத்துக்கு பணிந்து கப்பம் செலுத்துவதாக ஒப்புக்கொண்டாயானால் உன்னுடைய சோழராஜ்யத்துக்கு முடிசூட்டி வைக்கிறேன் என்றாராம் அதை சோழராஜகுமாரன் ஒரே பிடிவாதமாக மறுத்துவிட்டானாம் அதோடு நில்லாமல் சக்கரவர்த்தியை தன்னுடன் வாட்போர் செய்யும்படி அழைத்தானாம் அதன்பேல் சக்கரவர்த்தி தீர்ப்பு கூறினாராம் அவனுடைய இளம் பிராயத்தை முன்னிட்டு அவனுக்கு மரண தண்டனை விதிக்காமல் பிரஷ்ட தண்டனை விதிப்பதாகவும் சோழ நாட்டில் பிரவேசித்தால் தீபாந்தத்துக்கு அனுப்பிவிடும்படி கட்டளையிட்டாராம் அதன்படி அவனை உடனே மாமல்லபுரம் துறைமுகத்துக்கு கொண்டு போய்விட்டார்கள் என்பதையும் ராஜசபையில் இருந்து வந்த ஆள் கூறினான் விக்கிரமனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படவில்லை என்று செய்தி குந்தவிக்கு சிறிது ஆறுதல் அளித்தது ஆனால் அவனை கப்பல் ஏற்றி அனுப்பப் போகிறார்கள் இனிமேல் என்னென்றைக்கும் அவனை தான் பார்க்க முடியாமல் போகலாம் என்ற எண்ணம் மிகுந்த துன்பத்தை உண்டாக்கியது அந்த அரசியலங்குமரன் கப்பலேறி போவதற்கு முன் ஒரு தடவை அவனை பார்த்து விட வேண்டும் என்ற ஆவல் பொங்கி எழுந்தது அவளுடைய உடம்பையும் மனத்திற்குமாவையுமே இந்த ஆவல் கவர்ந்து கொண்டது அந்த ராஜகுமரனை உடனே பார்க்க வேண்டும் என்று அவளுடைய தேகத்தில் ஒவ்வொரு அனுபவம் துடித்தது அவனை தான் நேரில் பார்த்து பேசினால் அவனுடைய மனத்தை ஒருவேளை மாற்றி தன் தந்தையின் கீழ் இருக்க சம்மதிக்கும்படி செய்யலாம் என்ற ஆசை உள்ளத்தின் ஒரு மூலையில் கிடந்தது அக்கணமே தந்தையை பார்க்க விரும்பினாள் விக்ரமனுடைய விசாரணை முடிந்ததும் சக்கரவர்த்தி குதிரை மீதேறி எங்கேயோ போய்விட்டார் என்றும் போன இடம் தெரியாது என்றும் தெரிய வந்த அவளுக்கு பெரிதும் ஏமாற்றம் உண்டாயிற்று சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தால் பிறகு அரண்மனை அதிகாரியை அழைத்து பிறகு அரண்மனை அதிகாரியை அழைத்து உதயவர்மரே மல்லை திருமுகத்திற்கு நான் உடனே போயாக வேண்டும் என் தாயாரின் நவரத்தின மாளிகையை காணவில்லை மாமல்லபுரத்தை அரண்மனையில் போட்டுவிட்டு வந்துவிட்டேன் போலிருக்கிறது நானே போய்தான் தேடி எடுக்க வேண்டும் என்றாள் உதயவர்மர் சிறிது தயங்கி சக்கரவர்த்தி வந்தவுடன் போகலாமே என்றதும் குந்தவிக்கு வந்த கடும் கோபத்தை கண்டு அவர் மிரண்டு குந்தவி தேவி கட்டளைக்கு மாறு சொல்லும் வழக்கம் இதுவரை இல்லை அதனால் மாமல்லபுரத்துக்கு அவ்வளவு அவசரமாகவும் தனியாகவும் அவள் போகும் யோசனை ஆச்சரியமளித்தாலும் அரண்மனையின் அதிகாரி உடனே அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார் சற்று நேரத்துக்கெல்லாம் குந்தவி பரிவாரங்களுடன் பல்லக்கில் மாமல்லபுரத்துக்கு பிரயாணமானாள் இதுவரை இல்லாத வழக்கமாக பல்லக்கு சொம்பவர்களை அவள் அடிக்கடி விரைந்து செல்லுமாறு ஆக்ஞாபித்தாள் கடைசியாக மாமல்லபுரத்தை அடைந்ததும் ஏற்றிச் சென்ற கப்பலானது அப்போதுதான் பாய் விரித்து கிளம்பிக் கொண்டிருந்தது என்று தெரியவந்தது உந்தவியின் பல்லக்கு கடற்கரையை அடைந்த போது அவளுடைய கண்முன்னால் தோன்றிய காட்சி இருதயத்தை பிளப்பதாயிருந்தது சிங்கக்குடி பறந்த பாய் விரித்த கப்பல் கிளம்பி கடலோரமாக போய்க் கொண்டிருந்தது அதில் நேற்று அவள் வீதியில் பார்த்த ராஜகுமாரன் கேற்றால் பிணைக்கப்பட்டு கைகளை கூப்பிய வண்ணம் நின்று கொண்டிருந்தான் அச்சமயம் அவனுடைய பார்வை கரை மீதுதான் இருந்தது அவ்வளவு பக்தி விசுவாசத்துடன் அவன் யாரை பார்க்கிறான் என்று குந்தவி தெரிந்து கொள்ள விரும்பி கரையில் அவனுடைய பார்வை சென்ற திசையை நோக்கினாள் ஜடாமுடி தரித்த கம்பீர தோற்றம் கொண்ட சிவனடியார் ஒருவர் அங்கே நின்று கொண்டிருந்தார் அவர் தமது வலது கருத்தை தூக்கி விக்கிரமனை ஆசிர்வதிக்கும் நிலையில் காணப்பட்டார் மறுபடியும் குந்தவி விக்ரமனை நோக்கினாள் ஒரு கண நேரம் அவனுடைய பார்வை இவள் பக்கம் திரும்புவது போல் இருந்தது இது நிஜந்தானா அல்லது பிரம்மையா என்று நிச்சயமாக தெரிவதற்குள்ளே மீண்டும் சிவனடியார் இருந்த திசையை நோக்கினான் குந்தவிக்கு அப்போது சட்டென்று ஒரு ஞாபகம் வந்தது சோழராஜகுமாரனுக்கு துர்போதனைகள் செய்து அவன் புத்தியை கிடைத்த ஒரு சிவனடியார் என்பதாய் நேற்று அப்பா சொல்லவில்லையா அந்த பொல்லாத சிவனடியார் இவராகத்தான் இருக்க வேண்டும் சந்தேகமே இல்லை அந்த சாமியாரை கையுங்களுமாக பிடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்துடன் குந்தவி பல்லக்கை அவர் இருந்த திசையை நோக்கி விரைந்து போகும்படி கட்டளையிட்டாள் ஆனால் அடுத்த கணத்திலேயே சிவனடியார் துறைமுகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஆட்களுக்கு பின்னால் மறைந்து மயமாய் போய்விட்டார் குந்தவி எவ்வளவோ தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை இதுக்குள்ளாக விக்ரமன் இருந்த கப்பலும் கடலில் வெகு தூரம் போய்விட்டது பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களை மீதி மறுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்